Koo Koo T V.
தூர தூரத்துக்கு பசுமையான கரும்பு தோட்டம் இருந்தது. விவசாயி தன்னுடைய வேலையில பிஸியா இருந்தாரு. காற்றுல சுவையான கரும்போட வாசனை பரவி இருந்தது.
இங்க பாருப்பா, நந்தபூரோட அடையாளமே அதோட சுவை தான். நம்ம கிராமத்தில் வளர்ற கரும்போட சுவை நேராக மனசையே போய் தொடும்.
<laughs> ஆமாம் தலைவரே, எல்லா வருஷமும் அறுவடை நடக்கும்போது பக்கத்து கிராமத்து ஆளுங்களும் இங்கே தானே வந்து வாங்குறாங்க.
அப்புறம் இந்த முறை நம்மளோட கரும்பு முன்ன விட ரொம்ப நல்லா இருக்கு. இவ்ளோ தடியாவும் இனிப்பாவும் இருக்கு. சில வாரங்களுக்கு அப்புறமா வயல்ல சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சது. கரும்பு தோட்டம் காய ஆரம்பிச்சது. என்ன இது, இலையெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆனதே இல்லையே.
ஆமா ராமு, என்ன உன்னோட வயலோட நிலைமையும் இப்படி தான் இருக்கா? ஆமாம் தலைவரே, கடந்த ரெண்டு நாட்களாக கரும்போட சுவையும் ரொம்ப குறைவாகிக்கிட்டே இருக்கு.
இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு? நாம பயிர்களை அழிக்கிறதுக்கு யாராவது ஏதாவது செய்யறாங்களா என்ன? எல்லாருடைய முகத்திலையும் கவலை நிறைஞ்சிருந்தது. சில நாட்கள் இதே மாதிரி கடந்தது. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நிலைமை இன்னும் மோசமாக ஆரம்பிச்சது. ராத்திரி சமயத்துல வயல்ல மர்மமான ஒளி வீச ஆரம்பிச்சது. கிராமத்துல பயிர்கள் காஞ்சிக்கிட்டு இருந்தது. கிராமத்து மத்தியில ஜனங்க கூடினாங்க. எல்லாரும் ரொம்ப கவலையோட இருந்தாங்க. ஜமீன்தார் வீரேந்திர பிரதாப், தலைவர் பல்ராஜ் சிங், வயசானவர் ரகுநாத் மாமா, சுமித்ரா அப்புறம் சம்பாவும் அங்க இருந்தாங்க.
எல்லாம் அதிகமாயிடுச்சு. நம்மளோட விளைச்சல் காஞ்சிக்கிட்டு இருக்கு. வயல்ல விசித்திரமான வெளிச்சம் தெரியுது. அப்புறம் யாரெல்லாம் ராத்திரி அங்கே போகிறாங்களோ பயத்தால் கத்திக்கிட்டே ஓடி வராங்க. நம்ம கிராமத்தில் அப்படி என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இது யாரோட கெட்ட பார்வை மாதிரியே இருக்கு. இல்லைன்னா பழைய சாபமாக இருக்கும். எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து இப்படி நடக்கிறது இதுதான் முதல் தடவை.
நமக்கு உண்மையான காரணம் தெரியணும். இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்கன்னா அவங்கள நாம் சும்மா விட்டுறக்கூடாது.
ஐயா, நாங்க பயந்து போய் பின்னாடி நிச்சயமா விலக முடியாது. நாமளே போய் அங்க பார்த்தாகணும், ராத்திரில வயல்ல என்ன நடக்குதுன்னு. சம்பா சொன்னதை கேட்டுட்டு ஜமீன்தார் வீரேந்திர பிரதாப்போட மருமகள் சுமித்ரா ஆழ்ந்து யோசிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஆமா, அப்படி நாம நந்தபூரை காப்பாத்தணும்னா நாம இந்த ரகசியத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். நானும் சம்பாவும் முடிவு பண்ணிருக்கோம். அதாவது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்புறம் உங்க எல்லாரோட ஒத்துழைப்போட இந்த பிரச்சனையை தீர்ப்போன்னு. இப்படி சொல்லிட்டு சுமித்ரா தன்னுடைய மாமனார் காதுல ரொம்ப மெதுவா சம்பாவும் அவளும் சேர்ந்து போட்ட திட்டத்தை அவ சொன்னா.
எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் சம்பாவோட தைரியத்து மேலேயும் எனக்கு எப்போவும் நம்பிக்கை இருக்கு. எனக்கு இப்போவும் முழு நம்பிக்கை இருக்குது. உங்கள் ரெண்டு பேர் உதவியால் கண்டிப்பாக இந்த ரகசியத்தை பற்றி எங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம கிராமத்திலேயே புத்திசாலியானவங்க நீங்கள் ரெண்டு பேர் தானே.
சம்பாவும் சுமித்ராவும் வயலுக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தாங்க.
சம்பா, நீ தயாரா இருக்கதானே? அப்படி ஏதாவது ஒரு சக்தி நம்ம வயலை நாசமாக்குதுன்னா நாம ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கணும். பயப்படுறதுனால எதுவும் நடக்க போறது இல்ல சுமித்ரா. நீ வாங்க புறப்படுவோம். இந்த மர்மமான வெளிச்சம் எங்கிருந்து வருது? ரெண்டு பேரும் வயலை நோக்கி போனாங்க. அங்க லேசான வெளிச்சம் தெரியுது. திடீர்னு காற்று வேகமா வீசுச்சு. அப்புறம் புற்கள்ல ஏதோ சலசலப்பு ஏற்படுது. இந்த காத்து ஏன் திடீர்னு இவ்ளோ வேகமா வீசுது? ஏதோ பிரச்சனை இருக்கு. நாம இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கணும். ரெண்டு பேரும் அந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சாங்க. அப்புறம் பார்த்தாங்க, யாரோ புதருக்கு பின்னாடி கருப்பு உருவம் அசைஞ்சிட்டு இருந்தது. திடீர்னு அந்த வெளிச்சம் மறைஞ்சிடுச்சு. அப்புறம் எல்லாமே அமைதியாயிடுச்சு. இப்ப என்ன பண்றது? நாம ராம்தாஸ் பாபா கிட்ட உடனே பேசி ஆகணும். ஒருவேளை அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம். பழங்காலத்து சிவன் கோவில்ல ராம்தாஸ் பாபா உட்கார்ந்திருந்தாரு. சுமித்ராவும் சம்பாவும் அவருக்கு முன்னாடி போய் நின்னாங்க.
மகள்களே, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்கள் வயல்களில் நடந்துட்டு இருக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
பாபா, உங்களுக்கு எல்லாமே ஏற்கனவே தெரியுமா?
இந்த ரகசியம் ரொம்ப பழமையானது. கோவிலோட பாதாளத்துக்குள்ள ஒரு பெட்டி இருக்கு. அதை பல வருஷங்களா யாரும் தொடவே இல்லை. உங்களுக்கு வேண்டிய பதில் அதில் கிடைக்கலாம்.
அப்புறம் எதுக்காக நேரத்தை கடத்தணும்? அந்த அடித்தளத்துக்கு எங்களை கூட்டிட்டு போங்க. கோவிலுக்கு அடியில இருட்டான அடித்தளத்துக்குள்ள ஒரு பழைய மரப்பெட்டி வைக்கப்பட்டிருந்தது. நாலாபுறமும் ஒரே தூசி நிறைஞ்சிருந்தது. பாபா, இந்த பெட்டிக்குள்ளதான் எங்க கேள்விக்கான பதில் கிடைக்குமா?
ஆமா, இந்த பெட்டிக்குள்ள நந்தபூரோட பழைய ரகசியங்கள் எல்லாமே மறைஞ்சிருக்கு. இதை திறங்க.
சுமித்ரா அந்த மரப்பெட்டிய திறந்தா. உள்ள இருந்து ஒரு பழைய இரும்பு தண்ணீர் துப்பாக்கியை எடுத்தா. என்ன இது? இது கரும்பு தண்ணீர் துப்பாக்கி மாதிரி இருக்கு.
ஆமா, இது கரும்பு தண்ணீர் துப்பாக்கி. ஆனால் இது ஒன்றும் சாதாரண பொருள் கிடையாது. பல வருஷங்கள் முன்னாடி இந்த கிராமத்துக்கு பிரச்சனை ஏற்படும் போது உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக ஒரு மகாத்மா ஆத்மா மூலமா இந்த கரும்பு தண்ணீர் துப்பாக்கியை உருவாக்குனாங்க.
அப்படின்னா இந்த தண்ணீர் துப்பாக்கி உண்மையை அழைக்கிறதுக்கான சக்தியை கொண்டதா?
ஆமாம், நீங்கள் மட்டும் இதை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா அந்த கரும்பு சாறை யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அவங்க எல்லா உண்மைகளையும் சொல்லிடுவாங்க.
ஆ, இப்ப கிராமத்துல யாரோட உண்மையான ரகசியம் மறைஞ்சிருக்குன்றத அங்க கண்டுபிடிக்கணும். ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் முகத்தை பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேர் முகத்திலையும் ஒரு திருடமான நம்பிக்கை ஏற்பட்டுச்சு. நந்தபூரோட கரும்பு வயல்ல சம்பாவும் சுமித்ராவும் பாதி ராத்திரி சமயத்துல வயல்ல மறைஞ்சுக்கிட்டாங்க. நாலாபுறமும் அமைதியா இருந்தது. லேசான காற்று வீசிட்டு இருந்தது. அப்புறம் சில இடங்கள்ல கரும்பு இலைகளோட சத்தம் கேட்டுட்டு இருந்தது.
சுமித்ரா அண்ணி, இது வரைக்கும் கண்ணுக்கு எதுவும் தெரியல. நாம தப்பா எதையும் யோசிக்கலையே. தைரியமா இரு சம்பா. அப்படி ஏதாவது பிரச்சனைனா அது கண்டிப்பா நம்ம முன்னாடி வரும். அப்பதான் கொஞ்ச தூரத்துல ஒரு ஆளோட நடக்கிற காலடி சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. சம்பாவும் சுமித்ராவும் அதை கவனமா கவனிச்சாங்க. அந்த புதருக்கு பின்னாடி ஒரு நிழல் தெரிஞ்சது. வயல்ல எதையோ தெளிச்சிட்டு இருந்தாங்க. அங்க பாருங்க அண்ணி, அந்த மர்மமான உருவம். இந்த ஆளு கரும்பை ஏதோ செஞ்சுட்டு இருக்கான். ஆமா, இது அதே ஆளுதான். இவனை ஒரு நிழலாத்தான் இந்த கிராமத்து ஜனங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உண்மை என்னங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிடும். அந்த ஆளு வயலை விட்டு வெளியே போக ஆரம்பிச்சான். சுமித்ரா ரொம்ப சுறுசுறுப்போட அவர் மேல கரும்பு சார தெளிச்சா.
அட, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எனக்கு ரொம்ப விசித்திரமாக இருக்கே. அ- அதாவது நான் எல்லா உண்மையும் சொல்லணும்னு தோணுது.
இப்போ உண்மை என்னங்கிறது வெளியே வரும் பாரு.
ஆமாம் ஆமாம், நான் தான் இதெல்லாம் பண்ணேன். உங்கள் எல்லாரோட விளைச்சலையும் அழிக்கணும்னு தான் அப்படி பண்ணேன். எல்லாரும் என்கிட்ட வந்து சர்க்கரை வாங்கணுன்றதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன்.
திடீர்னு அந்த ஆளு பயப்பட ஆரம்பிச்சான். தலைவர் பல்ராஜ் சிங், ஜமீன்தார் வீரேந்திர பிரதாப், ரகுநாத் மாமா, அப்புறம் கிராமத்து ஜனங்க இவங்க எல்லாரையும் ஏற்கனவே சம்பாவும் சுமித்ராவும் வயல்ல மறைஞ்சிருக்க சொல்லி சொல்லிட்டாங்க. எல்லாரும் எதிர்க்க வந்தாங்க.
யார் இவன்? நம்ம எல்லாரையும் அழிக்கணும்னு யாரு சதி பண்ணிக்கிட்டு இருந்தது?
கிராமத்து ஜனங்க டார்ச்ச அடிச்சாங்க. அப்புறம் அந்த ஆளோட முகம் நல்லா தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. இவர் வேற யாரும் இல்ல, கிராமத்துல வட்டிக்கு கடன் கொடுக்கற நரேஷ் தான் அது.
நரேஷ் சவுகார்,
என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னோட வருமானத்தை அதிகமாக்கணும்னு நினச்சேன். நான் வயலில் காஸ்ட்லியான கெமிக்கலை தெளித்து விட்டேன். அதனால தான் கரும்போட விளைச்சல் இப்படி அழிஞ்சிட்ருக்கு.
அப்போ பயமுறுத்துற அந்த வெளிச்சம் எங்கேருந்து வருது?
அதெல்லாம் என்னோட ஆளுங்களோட வேலை தான். ராத்திரி நேரத்தில் வயல் பக்கம் யாரும் வரக்கூடாதுன்னு நான் நினச்சேன். அப்புறம் என்னை பற்றி யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுல்ல.
நீ ரொம்ப மோசமானவன் நரேஷ். கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட உழைப்பையும் நீ அழிக்கணும்னு நினச்சிட்டல்ல?
இந்த ஆளுக்கு தண்டனை கிடைச்சே தீரணும். இந்த ஆளை கிராமத்தை விட்டு வெளியே அனுப்புங்க. பல்ராஜ் சிங் அந்த ஆளை கிராமத்தை விட்டு வெளியே அனுப்ப சொல்லி உத்தரவிட்டாரு. நரேஷ் அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டும் கிராமத்தை விட்டு போனாரு. சில நாட்களுக்கு அப்புறம் கிராமத்துல மறுபடியும் சந்தோஷம் நிலவ ஆரம்பிச்சது. கரும்பு தோட்டம் மறுபடியும் பசுமையா துளிர் விட்டுச்சு. கிராமத்து ஜனங்க சந்தோஷத்தோட துள்ளி குதிச்சாங்க. சம்பாவும் சுமித்ராவும் கோவில் கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க கையில கரும்பு தண்ணீர் துப்பாக்கி இருந்தது. இன்னைக்கு கிராமத்தோட சந்தோஷம் திரும்பி வந்துடுச்சு. அப்புறம் இதெல்லாம் இந்த கரும்பு தண்ணீர் துப்பாக்கினால ஏற்பட்டுச்சு. பல்ராஜ் சிங் கோவில் பூசாரி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
இது ஒன்றும் சாதாரண பொருள் கிடையாது. இதை நாம் எப்பவும் கோயிலுக்குள்ளே தான் வச்சிருக்கணும். ஏன்னா எதிர்காலத்தில் நமக்கு யாரும் துரோகம் பண்ணிடவே கூடாது.
பூசாரியும் தலையை அசைச்சாரு. கரும்பு தண்ணீர் துப்பாக்கிய கோவிலோட கர்ப்ப கிரகத்துக்குள்ள வச்சாங்க. கிராமத்து ஜனங்க எல்லாம் கை கூப்பி வணங்கி கோவிலை நோக்கி பார்த்தாங்க.
இன்னைக்கு நந்தபூர் ஒரு புது விஷயத்தை கற்றுக்குச்சு. பேராசைன்ற விஷயம் எப்பவும் யாருக்கும் நல்லது செய்யாது.
அப்புறம் உண்மையையும் எப்பவும் மறைக்கவே முடியாது. சரியான நேரம் வரும்போது உண்மை தானாவே வெளியே வந்துடும்.
கிராமத்துல சந்தோஷமான சூழல் நிலவச்சு. குழந்தைங்க விளையாடுறாங்க. விவசாயிங்க மறுபடியும் நிலத்துல விவசாயம் பண்றாங்க. கிராமத்தோட மகிழ்ச்சி திரும்பவும் வந்துச்சு.
Koo Koo T V.